ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையா, நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையா, சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாருமம்மா. ஆயி மகமாயி மதிமந்திர சேகரியே, இந்த ஆயி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே, இந்த ஆயி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க சாலையிலே, பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சந்நிதியில், உடுக்கை பிறந்ததம்மா ருத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா பளிங்கு மாமண்டபத்தில். ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, இந்த ஆயி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. பரிகாசம் செய்தவரை பரிதவிக்க விட்டிடுவே, பரிகாரம் கேட்டுவிட்டா பக்க துணை நீருப்பே. மேநாட்டு பிள்ளையிடம் நீ போட்ட முத்திரையை நீ பார்த்து மாற்றி வைத்தால் நாள் பார்த்து பூஜை செய்வார். ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, இந்த ஆயி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. குழந்தை வருந்துவது கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தையம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலடியில் சரணடைந்தான் தயவுடனே வாருமம்மா. கத்தி போல் வேப்பிள்ளையோ காளியம்மன் மருத்துவமோ, ஈட்டி போல் வேப்பிள்ளையோ ஈஸ்வரியின் அருமருந்தோ. வேப்பிலையின் உள்ளிருக்கும் சக்தியினை யார் அறிவார்? ஆயா மனமிரங்கு எனாத்தா மனமிரங்கு, அம்மையே நீரங்கு என் அம்மையே நீரங்கு.